வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மகா சிவராத்திரி பார்த்துருந்தோம், முந்நூறு வருடங்களுக்கு அப்புறம் வர அபூர்வ மகா சிவராத்திரியை பற்றி. ஆனால் வீட்டில் எப்படி வழிபடுறது அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்த பதிவில் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். இப்போ பார்க்கலாங்களா நம்ம வீட்டில் எப்படி பது மகா சிவராத்திரி கொண்டாடுறதுன்னு. மகா சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரியன் உதிக்கும் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் போன்றவற்றை செய்த பின் சிவன் கோயிலுக்கு சென்று முறைப்படி சர்த தரிசிக்க வேண்டும். வீட்டுக்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின் நடுப்பகலில் நீராடி உச்சிக்கால வழிபாடுகளை முடித்துவிட்டு சிவபூஜைக்கு உரிய பொருட்களை சேகரித்து வைக்க வேண்டும். மாலை நேர வழிபாட்டை முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்தில் சிவலிங்கத்தை வைத்து ஜாமத்துக்கு ஒன்றாக நான்கு ஜாமங்களிலும் பூஜை செய்து வழிபட வேண்டும். அன்று இரவு முழுவதும் கண் விழித்து வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் லிங்கோற்பவ காலமாகிய இரவு பதினொன்று முப்பது முதல் ஒரு மணி வரை உள்ள காலத்திலாவது சிவ தரிசனம் செய்து வழிபட வேண்டும். இது தவிர இந்த ஆண்டு விசேஷ ஐந்து யோகம் கூடும் நாள் என்பதால் முக்கியமாக இந்த ஆறு எளிய வழிபாட்டையும் செய்ய வேண்டும். ஒன்று, விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அவரை முதலில் வழங்கினால் சித்த யோகம் உங்களை சிறப்பாக்கும். இரண்டு, சனீஸ்வரருக்கு எள் நெய் எண் தீபம் இட்டு ஏற்றி இந்நாளில் வழங்க சிரவண நட்சத்திர வேலை உங்களுக்கு சுபயோகத்தை கொண்டு வரும். மூன்று, சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி நாளில் வருவதால் நந்தி பெருமான் வழிபாடும் நலம் சேர்க்கும். நான்கு, சர்வார்த்த சித்தி யோக நாள் என்பதால் இந்நாளில் குலதெய்வ வழிபாடும் செய்து பித்ருக்களின் ஆசியால் வெற்றி பெறலாம். ஐந்து, மகா சிவராத்திரி நாளில் இடர்களையும் பதிகங்கள் பாடி ஈசனை தொழ வந்த தீய வினைகள் நீங்கும், வர விரும்பவை நலமாக அமையும். ஆறு, சர்வ யோகங்களையும் அருளும் இந்நாளில் நாலு கால பூஜைகளையும் கண்டு தரிசித்தால் இகபவ இன்பங்கள் யாவும் சேரும். மேலும் மகா சிவராத்திரி அன்று அகோராஸ்திர பூஜை செய்தால் உங்கள் வாழ்க்கையை பாதுகாப்பாக சிறப்புடன் அமையும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.